கனடாவின் வான்கூவர் தீவில் உள்ள கோமாக்ஸ் ஏரியில் ஒரு இளம் தாயும் அவரது 5 மாத குழந்தையும் உயிரிழந்துள்ளனர். திடீரென மரமொன்று விழுந்ததினாலேயே குறித்த இருவரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருகிலுள்ள மக்கள் முதலுதவி அளித்து காப்பாற்ற முயன்ற போதிலும் அவர்களின் முயற்சி தோல்வியில் முடிவடைந்தது. இந்த நிலையில் அந்த பகுதி பொதுவாக பாதுகாப்பானது எனவும் இது ஒரு அரிதான விபத்து எனவும் துணை தீயணைப்பு தலைவர் தெரிவித்துள்ளார். அவசர கால குழுக்கள் வருவதற்கு முன்பு பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்ற முயன்ற பார்வையாளர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஏரியில் ஒரு 13 வயது நபரின் மரணம் மற்றும் அருகிலுள்ள பகுதிகளில் காட்டுத்தீ போன்ற துயர சம்பவங்கள் இடம்பெற்றன. இவ்வாறு இருக்க இது மிகவும் சோகமான நேரம் என நகர மேயர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இது போன்ற விபத்தினை தடுக்க மரங்களின் ஆரோக்கியத்தை சரிபார்ப்பது முக்கியம். இதுகுறித்து பூங்காவை நிர்வகிக்கும் குழு இப்போது மதிப்பாய்வு செய்து வருகின்றது.